ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியமும் சேனல். இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா சுத்தமாக தண்ணியில் கழுவி எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணியிருக்கோம். அப்போ தான் வலுவழுப்பு தன்மை இருக்காது. இதே எண்ணெய், உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வணக்கிடலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வணங்கிடுச்சு. இது வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்குறோங்க. கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு போட்டுக்கலாங்க. காய்ந்த மிளகாய் ஒரு 5 போட்டுக்கலாம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாங்க.
வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வெண்டைக்காய்க்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வெண்டைக்காய் கொஞ்சம் போட்டு வணக்கியிருக்கோம், அதனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். சாம்பார் பொடி ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1.25 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வணக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் போட்டுடலாங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன், இப்போ ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க.
பொடியாக கட் பண்ணியிருக்கேன் மல்லித்தழை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா அப்படியே முழுசாகவும் போட்டுடலாங்க. நீட்டு பச்சை மிளகா வந்து கிள்ளி போடுங்க. இது அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இதுக்கு ஒரு அரை ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.